சாய்ராம் அத்தியாயம் சாய்ராம்யம் முப்பை சேர்ந்த வைத்தியா சேர்ந்த பஞ்சாபி ராம்லால் இவ் அத்தியாயத்தில் இருப்பிடமாம் ஷீரடி சாய்ராம் தம் அடியவர்களின் பாசமும் அளவில்லா நேசமும் காட்டி அவருடைய வெறும் தரிசனத்தினாலே இச்சம்சார வாழ்க்கையில் அவர்களுக்குள்ள பயத்தை போக்குகிறார் அவர்களின் பெரும் கேடுகளை அளிக்கிறார் அவர் முதலில் அருவமாய் இருந்தார் ஆயின் தம் அடியவர்களின் பக்தியின் பொருட்டு ஒரு உருவத்தை எடுக்க வேண்டியவர் ஆனார் ஞானிகளின் வருகையின் காரணம் அடியவர்களுக்கு விடுதலை தன்னை அறிதல் அளிப்பதேயாம் அவர்களின் ஸ்ரேஷ்டமான சாய்க்கு இக்காரணம் தவிர்க்க இயலாதது எவர் அவர் தம் பாதார விந்தங்களில் சரணாகதி அடைகிறார்களோ அவர்களின் முன்னேற்றம் நிச்சயமானது அவர் தம் பாதார விந்தங்களை பிராமணர்கள் நினைத்து கொண்டு புனித சேஸ்திரங்களின் நின்றும் வந்து அவர் தம் சன்னிதானத்தில் வேதங்களை ஓதுகிறார்கள் காயத்ரி மந்திரத்தை ஜபிக்கிறார்கள் பல வீனங்களைக் கொண்டவர்களாகவும் எவ்வித ஏற்றமும் மற்ற நாம் பக்தி என்றால் என்ன என்பதை அறிவோம் ஆனால் மற்றெல்லோரும் கைவிட்ட போதிலும் சாயி நம்மை கைவிட்டு விடமாட்டார் என்ற அளவு அறிவோம் யாரை அவர் ஆசீர்வதிக்கிறாரோ அவர்கள் எல்லையற்ற வலிமை பெற்று மெய் பொய் ஆகியவற்றை பகுத்துணரும் ஞானம் எய்துகிறார்கள் தம் அடியவர்களின் ஆசையை சாயி முழுமையாக அறிகிறார் அவைகளை நிறைவேற்றுகிறார் எனவே அவர்கள் விரும்பியதை பெற்று நன்றி உடையவர்களாக இருக்கிறார்கள் எனவே அவரை பிரார்த்திக்கிறோம் அவர் முன் வீழ்ந்து வணங்குகிறோம் தமது குற்றங்கள் பலவற்றையும் பொறுத்து கொண்டு கவலைகளை நின்று நம்மை அவர் விடுவிக்கட்டும் பெரும் துயரங்களால் அவதியுற்றி கொண்டிருப்பவன் சாயை இங்கன நினைத்து தியானிக்கிறான் அவரது அருளாலே அவன் மனம் அமைதி அடைகிறது இந்த சாயி கருணை கடல் தம் மீது அவர் கருணை புழிந்ததன் விளைவே ஹிச் சச்சரிதம் என்கிறார் ஹேமத் பந்த் அல்லாவிடில் அவருக்கு என்ன தகுதி இருக்கிறது யார்தான் இவ்வேலையை மேற்கொள்ள இயலும் ஆனால் சாயி எல்லா பொறுப்புகளையும் ஏற்றுக்கொண்டதால் ஹேமத் பந்த் எவ்வித பாரத்தையும் உணரவில்லை இது குறித்து எவ்வித கவலையும் கொள்ளவில்லை அவரது பேச்சையும் பேனாவையும் உணர்வூட்ட ஆற்றல் மிக்க ஞான ஒளி இருக்கும்போது அவர் ஏன் சந்தேகம் கொள்ள வேண்டும் அல்லது ஏன் எவ்வித கவலையும் கொள்ள வேண்டும் அதாவத்த முன்வினை புண்ணியவசத்தால் ஸ்ரீ சாயி அவர்கள் இச்சேவைக்கு தம்மை ஆட்படித்து ஆசீர்வதித்த அதிர்ஷ்டசாலியாக நினைத்துக் கொள்கிறார் இந்த பின்வரு நிகழ்ச்சி ஒரு சுவையான கதை மட்டுமன்றி புனிதமான அமுதமும் ஆகும் இதை பருகுபவன் சாயின் பெருமையும் அவத்தம் எங்கு நிறை தன்மையும் உணர்வான் விவாதிக்க விமர்சிக்க விரும்புவோர் இந்த கதைகளுக்கு செல்லக்கூடாது கூடாது அங்கு தேவையாய் உள்ளது விவாதம் அல்ல அளவற்ற அன்பும் பக்தியுமேயாம் கற்றறிந்தோர் பக்தியுடையோர் உண்மையுடன் நம்பிக்கை கொண்டுள்ளோர் மட்டுமின்றி ஞானிகளின் சேவகர் என்று தம்மை கருதுவோர்களும் இக்கதைகளை விரும்பி பாராட்டுவர் மற்றவர்கள் அவைகளை கற்பனை கதைகள் என்று கொள்வர் சாயின் அதிர்ஷ்டம் வாய்ந்த அடியார்கள் சாய் லீலைகளை கற்பக தருவாக கருதுவர் இந்த சாய் லீலைகளின் அமிர்தத்தை பருகுவது அறியாமையில் மூழ்கியுள்ள ஜீவன்களுக்கு முக்தி கொடுக்கும் மன மனநிறைவளிக்கும் லட்சியவாதிகளுக்கு சாதனை கைகூடும் இது பற்றிய கதையை கவனிப்போம் காக்காஜி வைத்தியா நாசிக் ஜில்லாவை சார்ந்த பணியில் காக்காஜி வைத்தியா என்பவர் வாழ்ந்து வந்தார் அவர் அங்கே சப்தஸ்ரீங்கி தேவி உபாசகர் சாதகமற்ற சூழ்நிலைகளாலும் துயரங்களாலும் அவர் பெருமளவு மன அமைதியை இழந்து சலனமுற்று இருந்தார் இத்தகைய சூழ்நிலையில் ஒரு நாள் மாலை தேவியின் கோவிலுக்கு சென்று தம்மை கவலைகளிலிருந்து மீட்குமாறு மிகவும் பக்தி பூர்வமாக மனமுருகி பிரார்த்தனை செய்தார் தேவி அவரது பக்தியால் மிகவும் மகிழ்ந்து அதே நாள் இரவில் கனவில் தோன்றி அவரிடம் கூறினாள் பாபாவிடம் நீ செல்வாயாக பின் உன் மனம் அமைதியடையும் இந்த பாபா யார் என்று அவளிடமிருந்து அறிவதில் காக்காஜி ஆர்வமுற்றார் ஆனால் அவர் எவ்வித விளக்கமும் பெறும் முன்னரே தூக்கம் கலைந்து எழுந்துவிட்டார் தேவி தன்னை காணுமாறு பணித்த இந்த பாபா யாராக இருக்கக்கூடும் என்று எண்ணத் தொடங்கினார் சிறிது எண்ணத்திற்கு பின் இந்த பாபா திரையம்பகேஸ்வராக அதாவது சிவனாக இருக்க வேண்டும் என முடிவு கட்டினார் எனவே அவர் திரையம்பர்க்கு அதாவிரது நாசிக் ஜில்லாவுக்கு சென்றார் அங்கு பத்து நாட்கள் தங்கினார் அவ்வமயம் தினந்தோறும் அதிகாலை குளித்து ஸ்ரீருத்ர மோதி அபிஷேகம் மற்ற பிற சமய சம்பிரதாயங்களையும் செய்தார் இவைகளை எல்லாம் செய்தும் கூட முன்பு போலமே அவர் சலனமுற்றவராகவே இருந்தார் பின்னர் அவர் தமது இருப்பிடத்திற்கு சென்று மீண்டும் இறக்கத்தக்க நிலையில் வேண்டினார் அன்றிரவு தேவி மீண்டும் அவர் கடவில் தோன்றி நீ என் திரையம்பேஸ்வரத்திற்கு சென்றாய் நான் பாபா என்று கூறியது ஷீரடி சேர்ந்த ஸ்ரீ சமத்த சாயையே என்றாள் எப்போது சிரடிக்கு போவது எப்படி பாபாவை பார்ப்பது என்பதே காக்காஜி இப்போதே கேள்வியாக இருந்தது ஒரு ஞானியை தரிசிக்க ஒருவன் உண்மையான ஆர்வமுள்ளவனாக இருப்பின் ஞானி மாத்திரமல்ல கடவுளும் அவனது வேண்டுகோளை நிறைவேற்றுகிறார் உண்மையில் சந்தும் அதாவது ஞானியும் அனந்தும் அதாவது கடவுளும் ஒருவரே எள்ளளவும் அவர்களிடையே வேறுபாடு இல்லை ஒரு ஞானியை பார்க்க அவனாகவே செல்கிறான் என்று ஒருவன் நினைத்தால் அது வெறும் டம்பமே ஆகும் ஞானியின் அருளின்றி எவரே அவரை அணுகி தரிசிக்க இயலும் மரத்தின் இலை கூட அவன் ஆணையின்றி அசைவதில்லை நானிடம் செல்ல பக்தன் எவ்வளவு அதிக கவலை உள்ளவனாக இருக்கிறானோ எவ்வளவு அதிக பக்தியுடனும் நம்பிக்கையுடனும் இருக்கிறானோ அவ்வளவு விரைவில் அவன் மனநிறைவு அடையும் வண்ணம் அவனது எண்ணம் நிறைவேற்றப்படும் யாரையாவது விருந்துக்கு அழைக்கும் ஒருவன் அவரை வரவேற்பதற்கு சகல ஏற்பாடுகளையும் செய்கிறான் காக்காஜி சம்பந்தப்பட்ட விஷயமும் அங்கனமே நடந்தது ஷாமாவின் வேண்டுதல்கள் ஷீரடிக்கு தமது விஜயத்தை பற்றி காக்காஜி நினைத்து கொண்டிருக்கையில் அவரை அழைத்து செல்ல ஒரு ஒருவர் இருப்பிடத்திற்கே வந்தார் அவர் வேறு யாரும் இல்லை பாபாவின் மிக்க நெருங்கிய பழக்கம் உள்ள அடியவரான ஷாமாவே ஆவார் இத்தருணத்தில் அவர் வணிக்கு எங்கனம் வந்தார் என்பதை தற்போது கவனிக்கலாம் ஷாமா தமது இளம் வயதில் தீவிரமாக நோய்வாய்ப்பட்டார் அவரது தாயார் அவர்களின் குல தெய்வமான வணியில் உள்ள சப்தஸ்ருங்கி தேவியுடன் தன் மகன் குணமடைந்தால் அழைத்து வந்து அவள் பாதத்தில் சமர்ப்பிப்பதாக வேண்டிக் கொண்டாள் தாயாரோ சில ஆண்டுகளுக்கு பிறகு தனது ஸ்தனங்களில் ஒருவித தோல் வியாதியால் அவதியுற்றாள் அத்தருணத்தில் தனது தெய்வமான தேவியுடன் மீண்டும் ஒரு வேண்டுதலை செய்தாள் இந்த இரண்டு வேண்டுதல்கள் நிறைவேற்றப்படாமலே இருந்தன அவளது மரண படுக்கையில் தனது மகன் ஷாமாவை தன் அருகே அழைத்து வேண்டுதல்களை குறித்து அவரது கவனத்தை ஈர்த்து அவற்றை நிறைவேற்றுவதாக சத்தியம் வாங்கிய பின்பு உயிர் நீத்தாள் சில நாட்களுக்கு பின்னர் ஷாமா இவ்வேண்டுதல்களை குறித்து மறந்துவிட்டார் இவ்வாறாக முப்பது ஆண்டுகள் கடந்தன இத்தருணத்தில் ஒரு புகழ்பெற்ற ஜோதிடர் ஷீரடிக்கு வந்து அங்கு ஒரு மாதம் தங்கி இருந்தார் ஸ்ரீமான் பூட்டியையும் மற்றவர்களையும் குறித்து அவர் கூறிய முன்னோடி செய்திகள் யாவும் உண்மையாயின அனைவரும் மகிழ்ந்தனர் ஷாமாவின் தம்பியான பாபாஜியும் கலந்து ஆலோசித்தார் அப்போது அவரது தாயாரின் வேண்டுதல்களை அவரது அண்ணன் அவளின் மரண படுக்கையில் நிறைவேற்றுவதாக வாக்களித்து இன்னும் நிறைவேற்றப்படவில்லை எனவே கடவுள் அவர்கள் மீது மகிழ்வுறாமல் அவர்களுக்கு துன்பங்களை அளித்துக் கொண்டிருக்கிறார் என்று கூறினார் பாபாஜி இதை தன் அண்ணனும் கூறவும் அவர் நிறைவேற்றப்படாத வேண்டுதல்களை நினைவு கூர்ந்தார் மேற்கொண்டு எவ்வித தாமிதமும் ஆபத்தானது என எண்ணி ஒரு பொற்களனை அழை அழைத்து ஒரு ஜதை வெள்ளி ஸ்தனங்களை தயாரிக்க சொன்னார் பின்னர் அவர் மசூதிக்கு சென்று பாபாவின் முன்னால் வீழ்ந்து பணிந்து அவர் முன்னர் இரண்டு வெள்ளி ஸ்தனங்களையும் வைத்து ஏற்றுக்கொண்டு தம்மை வேண்டுதல்களில் நின்று விடுவிக்கும்படி வேண்டிக் கொண்டார் சப்தஸ்விங்கி கோவிலுக்கு அவரே போகும்படியும் அவற்றை தேவியின் பாதங்களில் அவரே சமர்ப்பிக்கும்படியும் பாபா வற்புறுத்தினார் பாபாவின் அனுமதியையும் உதியையும் பெற்ற பின் ஷாமா வணிக்கு புறப்பட்டார் அங்கு அவர் பூசாரியை தேடிக்கொண்டு காக்காஜியின் வீட்டை வந்தடைந்தார் காக்காஜி அப்போதுதான் பாபாவை பார்க்க மிக்க கவலை உள்ளவராக இருந்தார் அத்தருணத்தில் ஷாமாவும் அங்கு வந்தடைந்தார் எத்தகைய வேகத்துக்கு ஒற்றுமை இது காக்காஜி அவரை யார் அவர் என்றும் எப்போது அவர் வந்தார் என்றும் விசாரித்தார் அவர் ஷீரனிலிருந்து வந்திருக்கிறார் என்று அறிந்தவுடன் உடனே அவரை கட்டி அணைத்து கொண்டார் அன்பால் அவர் அந்த அளவிற்கு ஆக்கிரமப்பட்டிருந்தார் பின்னர் அவர் சாயின் இலைகளை பற்றி பேசினார் ஷாமாவின் வேண்டுதல்களை நிறைவேற்றிய பின்னர் இருவரும் ஷீரடிக்கு புறப்பட்டனர் காக்காஜி மசூதிக்கு சென்று பாபாவின் பாதத்தில் வீழ்ந்தார் உடனே அவர் கண்கள் குளமாயின அவர் அமைதியுற்றார் தேவியின் காட்சியின் படியே பாபாவை பார்த்தவுடன் அவர் மனம் சலனங்களை இழந்து அமைதியாயும் அடக்கமாகவும் ஆயிற்று தனது மனதில் காக்காஜி கீழ்கண்டவாறு என்ன ஆரம்பித்தார் என்ன வியத்துக்கு சக்தி இது பாபா ஒன்றும் பேசவில்லை எவ்வித கேள்வி பதிலும் இல்லை ஆசீர்வதிக்கவும் இல்லை வெறும் தரிசனம் ஒன்றை இவ்விதமாக மகிழ்ச்சிக்கு அழிகோலுகிறது எனவே அமைதியின்மை அவரது வெறும் தரிசனத்தாலேயே மறைந்து இன்ப உணர்வு எனக்கு வந்திருக்கிறது இதுவே தரிசனத்தின் பெருமை எனப்படுவது அவரது பார்வை சாயின் பாதங்களில் நிலை கொண்டது அவரால் ஒரு வார்த்தை கூட பேச இயலவில்லை பாபாவின் நீலைகளை கேட்டு கரைக்கான மகிழ்ச்சி அடைந்தார் பாபாவுடன் முழுமையாக சரணடைந்து தன் கவலைகளையும் கஷ்டங்களையும் மறந்தார் கலப்பற்ற இன்பத்தை அவர் எய்தினார் அங்கு அவர் பனிரெண்டு நாட்கள் தங்கியிருந்தார் பாபாவுடன் விடைபெற்று உதி ஆசிர்வாதம் இவைகளுடன் வீடு திரும்பினார் ரகதாவை சேர்ந்த குஷால் சந்த் அதிகாலை நேரங்களில் நாம் காணும் கனவானது விழித்திருக்கும் போது நனவாகிறது என்று சொல்லப்படுகிறது அம்மாதிரி இருக்கலாம் ஆனால் பாபாவின் கனவுகளுக்கு காலநியதி இல்லை நிகழ்ச்சி ஒன்றை குறிக்கும் கால் ஒரு நாள் மாலை பாபா காக்கா சாஹிப் தீசத்தை அழைத்து ரகதாவிக்கு சென்று நான் நெடுநாள் குஷால் சந்தை பார்க்காத காரணத்தால் அவரை ஷீரடிக்கு அழைத்து வருமாறு கூறினார் அங்கனமே காக்காஷ் ஆகிப் ஒரு குதிரை வண்டி அமர்த்தி கொண்டு ரகதா சென்று பாபாவின் செய்தியை தெரிவித்தார் அதை கேட்டு குஷால் சந்த் ஆச்சரியமடைந்தார் அன்று மதியம் உண்ட பின் சிறிதுவில் கொண்டிருந்த போது பாபா அவர் கனவில் தோன்றி உடனே சீரடிக்கு வரும்படி கூறினார் என்றும் தாமும் ஷீரடிக்கு வருவது ராவலாக இருப்பதாகவும் குஷால் சந்த் கூறினார் பக்கத்தில் தமது குதிரை இல்லாததால் தமது மகனை பாபாவுக்கு அறிவிக்கும்படியாக அனுப்பியிருந்தார் அவருடைய மகன் கிராம எல்லைக்கு போய் கொண்டிருந்த போது தீட்சித்தின் வண்டி எதிரே வந்தது தீஷித் அழைத்து வரவே தாம் அனுப்பப்பட்டிருப்பதாக அறிவித்தார் பின் இருவரும் ஷீரடி திரும்பினர் குஷால் சந்த் பாபாவை கண்டார் அனைவரும் உற்றனர் பாபாவின் இந்த கண்டு குஷால் சந்த் மிகவும் உணர்ச்சி வசப்பட்டார் பம்பாயை சேர்ந்த பஞ்சாபி ராம்லால் பம்பாயை சேர்ந்த ராம்லால் என்ற பஞ்சாபி பிராமணர் ஒரு கனவு கண்டார் அதில் பாபா தோன்றி சீரடிக்கு வரும்படி கூறினார் காட்சியில் அவர் ஒரு மகத் அதாவது மகான் ஆக தோன்றினார் ஆனால் அவர் எங்கிருப்பார் என ராம்லால் அறியார் பாபாவை சென்று பார்க்க எண்ணினார் ஆனால் அவரது விலாசத்தை அறியார் என்ன செய்வதென்று அவருக்கு தெரியவில்லை ஒரு பேட்டிக்காக ஒருவரை அழைப்பவன் தேவையான ஏற்பாடுகள் அனைத்தையும் செய்கிறான் இந்த விஷயத்தில் அதுவே நடந்தது அதே நாள் மாலை வீதிகளில் மெதுவாக நடந்து கொண்டிருக்கும் போது பாபாவின் ஒரு படத்தை ஒரு கடையில் அவர் கண்டார் அவர் கனவில் கண்ட மகானின் குரு அம்சங்கள் இப்படத்துடன் மிக பொருத்தமாகவே ஒன்றின விசாரித்ததில் அவர் ஷீரடியை சேர்ந்த சாய் பாபா என தெரிந்து கொண்டார் ஷீரடிக்கு உடனே சென்றார் தனது இறுதி காலம் வர அங்கேயே தங்கினார் தரிசனத்துக்காக இவ்விதமாக பாபா ஷீரடிக்கு தமது அடியவர்களை கொணர்ந்தார் அவர்களின் ஆத்மார்த்த லௌகிக தேவைகளை பூர்த்தி செய்தார் இத்துடன் அத்தியாயம் முப்பது நிறைவடைகிறது ஸ்ரீ சாயை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும் ஓம் சாய்ராம்